ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி இந்த ஹோட்டல் கடையில் செய்கிற சால்னா, அதாவது மண்டபத்தில் செய்கிற குருமா எல்லாமே இதே செய்முறை தான். வீடியோவை பாருங்கள், நான் நிறைய தெளிவாக சொல்கிறேன். முன்னாடி ஒரு வாணல் எடுத்து அதில் கொஞ்சமாக ஒரு கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்து அதில் கொஞ்சமாக பட்டைக்கிராம்பு ஏலக்காய், அது கூட பச்சை மிளகாய், இது கூட சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, இது கூட நம்ம பல்லாரி வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக வெட்டி சேர்த்துக்கிறோம். அதாவது இங்கே வெங்காயம் தக்காளியை ஒரு அரைப்பதம் அளவுக்கு வதக்கி அரைச்சி அதை சேர்வால் சால்னா மாதிரி வைக்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏன் வானலில் நம்ம இந்த மாதிரி வதக்கணும்னா நமக்கு அந்த அடி பிடிக்காமல் அது சி நம்ம அந்த கிளறவும் சரி அது வதங்கவும் சரி நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எப்போவுமே மண்டபத்தில் நாங்கள் வானல் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இப்போது இந்த வெங்காயத்து கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு, அதாவது வதங்கி பொன்னிறமாகவோ வெங்காயம் சுருங்கவோ கூடாது, கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி தழை, அப்புறமா தக்காளி சேர்த்து அந்த தக்காளியும் நீர் விடாத அளவுக்கு அரை அரை பதம் அளவுக்கு வதக்கணும். அதிக நபர் கேட்குறீங்க, பரோட்டா சால்னா நீங்கள் வீடியோ போடுங்க, சால்னா எப்படி அதிக ருசியாக வைக்கிறது. நண்பா வீவர்ஸ், புதுசாக பார்க்கும் வீவர்ஸ், நீங்கள் இந்த மாதிரி செய்முறையில் செய்து அரைச்சி இது கூட முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்கணும். அதை நான் கடைசியாக சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது இந்த மாதிரி அரைப்பதம் வதக்கி நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சுட்டேன், வீடியோவை காட்டுறேன். இன்னும் அதுக்கப்புறம் நம்ம இந்த கிரேவி வைக்கிற அந்த சால்னா வைக்கிற ஒரு பாத்திரம் எடுத்து அதில் அரை லிட்டர் எண்ணெய். எப்போவுமே சிக்கன் கிரேவிக்கோ சிக்கன் சால்னாவுக்கோ நீங்கள் சிக்கன் சேர்த்து செய்கிற எதுவுமே அதிக எண்ணெய் ஊற்றாதீங்க, சரிங்களா? இப்போது எண்ணெய் ஊற்றி இதுக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து இது கூட பச்சை மிளகா, அதே வெங்காயம், அதே புதினா மல்லித்தழை சேர்த்து வதக்குறோம். ஆனால் இங்கே வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கணும். இஞ்சி பூண்டு சாந்து, அதாவது பூண்டு ஒரு கிலோனா இஞ்சி அரை கிலோ இருக்கணும். எப்போவுமே சால்னாவுக்கு கிரேவிக்கெல்லாம் இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் சேர்த்துக்கிங்க, கசப்பு வராமல் இருக்கும். அந்த நான் அரைப்பதம் வக்கணும் வதக்கணும் இல்லையா அந்த வெங்காயம் தக்காளி, அதை ஃபேனுக்கு கீழே வச்சு ஆற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அரைக்கவும் முடியாது, மிக்சியும் சீக்கிரமாக வீணாக போயிடும், மேலே அடிக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அரைக்கும் போது தெளிவாக காமிக்கிறேன். இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்தை சேர்த்து நம்ம நல்லா அதுவும் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கணும். இங்கே ஒரு மண்டபத்தில் இந்த சால்னா வச்சேன், கறி முன்னாடியே வந்துச்சு. அதனால் கறியை அலசி அது கூட சிக்கன் தூள், மல்லித்தூள், ம கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள்லாம் சேர்த்து நான் எலுமிச்சை சாறு கொஞ்சம் சேர்த்து தயிர் சேர்த்து பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன். எப்பவும் புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் கறி மண்டபத்துக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகுதுன்னா இதை அலசி இந்த மாதிரி எலுமிச்சை சாறு, உப்பு, தயிர், மசாலா சேர்த்து பிசைஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வாசனையும் மாறாமல் அந்த கறி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இப்போது இந்த இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே நம்ம எப்பவும் தக்காளி தானே சேர்ப்போம். ஆனால் இங்கே நான் கறி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம சால்னாவில் அந்த கறி இஞ்சி பூண்டு கூடயே நல்லா வதங்கி அப்படியே உடையிற அளவுக்கு வதங்கினாதான் அதோடைய ருசி, அதோடைய டேஸ்டெல்லாம் நமக்கு அந்த சால்னாவில் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இது கூட தயிர் தயிர் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்படியே இங்கேவே அந்த அந்த கழுத்து, அந்த ரெக்கை, கல்லீரல், ஈரல் இதை தான் நான் இங்கே சேர்த்துக்கிறேன். நம்ம சால்னா வைக்கும் போது, கிரேவி வைக்கும் போது இந்த இதாக சேர்த்து நம்ம வைப்போம். இங்கே லெமன் சாறு கண்டிப்பாக நீங்கள் அந்த தயிர், எலுமிச்சை சாறு இதெல்லாம் சேர்த்தாதான் அந்த புளிப்பு, காரம், உப்பு இந்த சுவை நமக்கு அதிகமான ஒரு சுவையாக கொடுக்கும். இப்போது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிறேன். இங்கேயும் கத் ஏன் நம்ம தான் வெங்காய தக்காளி வதக்கி அரைச்சி வைக்க வச்சு வச்சுட்டோம். இங்கேயே கொஞ்சம் சேர்க்கணும்னா நீங்கள் அந்த கொஞ்சமாக வெங்காயம் வதக்கி இஞ்சி பூண்டு சேர்த்தா தான் அடி பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வதங்கி கிடைக்கும். இங்கே முந்திரி கசகசா முன்னாடியே ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே தேங்காய் முன்னாடியே நான் துருவி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பொருள் இந்த சால்னாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் சின்ன கடைகளெல்லாம் இது விலை ரொம்ப அதிகம், முந்திரி கசகசா. அதை அவங்க ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்க மாட்டாங்க. பெரிய கடையில் இதை கண்டிப்பாக சேர்ப்பாங்க. இதனால் அதிக சுவை கிடைக்குது. இப்போ பாருங்கள், அந்த வெங்காய தக்காளி ஆறிடுச்சுல, அப்படியே மிக்சி கப்பில் அரைக்கிறோம். அதாவது ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் அந்த குழஞ்சி போன மாதிரி அரைக்கக்கூடாது, ஒரு மாதிரி நொறு நொறுப்பாக இருக்கிற மாதிரி அரைக்கணும். அந்த அரைக்கிற பக்குவம் அரைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போது நீங்கள் அதை நேராக அதை பார்க்கும் போதே தெரியும். உடனே இந்த இங்கே நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி அந்த அரைச்ச சாந்தை இது கூட சேர்த்துக்கிறேன். இங்கே செய்யும் போது மணி கரெக்டாக ஒரு ஏழரை மணி. இங்கே பவர் கட் ஆகிடுச்சு. ஃப்ளாஷ் லைட்டில் மட்டும்தான் இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதனால் கலர் ஒரு மாதிரியாக இருக்கும். உடனே இதை குறை சொல்கிறதுக்கு கிளம்பி வந்துடாதீங்க. என்னால் முடிஞ்ச என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுக்கிறேன், எடிட் பண்ணுறேன், பேசுகிறேன்றது என் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் என்ன குறை சொன்னாலும் சரி, என்னால் ஒரு நூறு மாஸ்டர் இந்த வருஷத்தில் நான் உருவாக்கணும். என் ஆசை அதுதான். இங்கே பாருங்கள், ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள். இந்த நீங்கள் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் ஏன் மண்டபத்தில் அதிகமாக இதை சேர்த்துக்கிறோன்னா இது அந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். இப்போது நீங்கள் வீட்டில் பாருங்களேன், சில வீட்டில் காரம் அதிகமாக வச்சு அரைப்பாங்க, சிலங்க வீட்டில் காரம் குறைவாக வச்சு அரைப்பாங்க. அவங்களுக்கு சரியான ரேஷியோவில் அந்த மல்லி, மிளகு, சீரகம், வரமிளகா இதெல்லாம் எப்படி சேர்க்கணும்னு தெரியாமலே இன்னும் அரைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த அளவில் அரைக்கிற வீடியோ கண்டிப்பாக நான் தெளிவாக சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்புத்தூள் அரைக்கிற வீடியோ நான் தெளிவாக போடுறேன். இந்த குழம்புத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும் கிரேவிக்கு, சால்னாவுக்கு.
அதிக வாசனை, கெட்டித்தன்மை இதனால் நமக்கு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இப்போது அந்த முந்திரி கசகசா, அதாவது நம் சமையல் செய்யும் மண்டபத்துக்கு போன உடனே நீங்கள் ஊற வைக்கணும். கசகசா எந்த அளவுக்கு ஊறி நீங்கள் அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக கிடைக்கும். அந்த முந்திரி கசகசா அரைச்சி இது கூட சேர்த்துட்டு உடனே நம்ம தேங்காயை துருவி அரைச்சாதான் ரொம்ப நைஸாக இருக்கும். சால்னா வந்து ஒரு மாதிரியாக திப்பு திப்பியாக திரி திரியாக இல்லாமல் இருக்கும். அதனால் மிஷினில் துருவி நல்லா அரைச்சி சேர்த்துக்கங்க. இதை சேர்த்துட்டு இது கூட தேவையான தண்ணி நல்லா புரிஞ்சுக்கிங்க. எடுத்த உடனே அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கொதிக்க வச்சு அதோட உப்பு காரம் பார்த்து பார்த்து தண்ணி சேர்க்கவும். அதாவது வெங்காயம் தக்காளியை வதக்கி அரைச்சி சேர்த்தாலே நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் கெட்டித்தன்மை போலவே இருக்கும். அதனால தான் நீங்கள் வதக்கி அரைச்சி சேர்த்துக்கிங்க. அப்புறம் அதிக ஒரு சுவை எங்கே கிடைக்குதுன்னா தேங்காய், அதாவது பரோட்டாவுக்கு ஸ்பெஷலாக சால்னா செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு அந்த விறகு அடுப்பில் இந்த மாதிரி கொதிக்க வச்சு தேங்காயை சேர்த்து கொதிக்க வச்சு அதுலேருந்து தேங்காய்க்குன்னு உள்ள ஒரு எசன்ஸ் ஆயில் அது தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் நான் வச்சுருக்கேன். நான் கடை வச்சுருக்கும் போது வச்சுருக்கேன். அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த சால்னாவுக்கு இந்த கிரேவிக்கு வர அதிக சுவை அந்த கறி, இதுலேயும் சரிதான், கறி தான் முக்கியம். அந்த கழுத்து, ரெக்கை, ஈரல், கல்லீரல் இதெல்லாம் நல்லா கூடுதலாக சேர்த்து கொதிக்க வச்சு கொடுத்தாதான் சுவை அதிகமாக கிடைக்கும். நிறைய நபர் இதில் கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்க்குறாங்க கொழுகொழுப்புக்காக. சின்ன சின்ன கடைகள்லாம் அவங்க என்ன செய்கிறது, அவங்க அதிகமாக அவங்களுக்கு அந்த இது கிடைக்காது. அதனால் அவங்க சால்னா வைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி மாவை கலந்து கொதிக்க வைப்பாங்க. அதை சூட்லேயே வச்சுருப்பாங்க, கொதிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த மாவெல்லாம் சேர்க்காம இந்த மாதிரி வெங்காய தக்காளியை வதக்கி அரைச்சி சேர்த்து பாருங்கள். நல்ல கெட்டியாகவும் இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும், அதிக ருசி கிடைக்கும். இந்த சால்னா அதிகமாக கொதித்து அப்படியே கெட்டித்தன்மை வந்த உடனே நான் நிறுத்திடுவேன். ஏன்னா இது பிரியாணிக்கு ஊற்றுறதுக்கு, அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. முக்கியமாக சால்னாவுக்கு, பிரியாணிக்கு எதுக்காக இருந்தாலும் கறியோட சாரம், கறியோட ஃபேக்ட் எசன்ஸு நமக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதுதான் அதிக ருசியை கொடுக்கும். இந்த சால்னா வீடியோ மண்டபத்தில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சது, தெளிவான விளக்கம் சொல்ல முடியல. கண்டிப்பாக உங்களுக்காக நான் தனியாக பரோட்டா சால்னா தெளிவாக விளக்கமாக வீடியோ போடுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் என்னுடைய வீடியோக்கள் பார்த்து சில விஷயங்களை கற்றுக்கினா அது எனக்கு சந்தோஷம், நீங்களும் செய்கிற ஒரு உதவி.
இந்த வீடியோ ரொம்ப அர்ஜென்ட்டில் நான் எடு நான் செஞ்சது.
இது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலில் நிறைய சால்னா வீடியோ, அதிகமாக சால்னா வீடியோ, கிரேவி வீடியோ, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவின்னு போட்டிருக்கேன்.
அதனால் நான் உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக சொன்னான்னு தெரியல. தனியாக பரோட்டாவுக்குன்னு சால்னாவை நான் எடுத்து உங்களுக்காக வீடியோ போடுறேன்.
போய் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கமாக தெளிவாக புரியும். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் கண்டிப்பாக என் சேனல் வீடியோ பார்த்தா நீங்கள் ஒரு மாஸ்டராக வளர்ந்து வந்துடுவீங்க. என் வீடியோவை முழுவதும் பார்க்கும் நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.